Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. என்ன இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து போன வருஷம் நான் விளக்க பொருத்திட்டு இப்படி எல்லாம் கழுவி நீட்டாக்கிட்டு இந்த மாதிரி வச்சுருவேன் ஒரு பேப்பரில். அப்போது நம்ம மொத்தமாக வைக்கும்போது இது விளக்குகள் ஒன்றுக்கு ஒன்று இடிக்காது, உடையாது, அப்படியே நமக்கு பத்திரமா இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. இது பாருங்கள், எல்லாமே அப்படி தான் வச்சுருக்கேன்.
இதெல்லாம் போன வருஷம் யூஸ் பண்ண விளக்கு தான். இதை யூஸ் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேப்ரிக் பெயிண்ட் கொடுத்துருக்கேன். அப்புறம் நமக்கு பேப்பரில் சுற்றி வைக்கணும்.
டிப்பு, புது விளக்கு வருஷந்தோறும் ஏதாவது மூணோ அஞ்சோ நம்ம வாங்கி வைப்போம் இல்லையா, அதை எப்படி நமக்கு யூஸ் பண்ணுறாப்புல மாத்துறேன்னு காமிக்கேன். இந்த மாதிரி க உங்களுக்கு வந்து தண்ணியில் போட்டிங்கன்னா அது தண்ணி உறிஞ்சும். புது விளக்கு அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படி நாலு அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நிழல் உணர்த்தெல்லாம் உணர்த்தி தொடச்சி வச்சுட்டு நம்ம பொருத்தலாம். இது வந்து ஃபுல்லாகவே ஃபேப்ரிக் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஒழுகாமல் இருக்கணும், நல்லா இது புதுசு மாதிரியே இருக்கும்னு அதுக்காக இப்படி இந்த கலரில் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ புதுசாக அடுத்த வருஷம் வாங்குறதுல ஃபுல்லாக பெயிண்ட் பண்ண டைம் இல்லைன்னா இந்த இடத்துல மட்டும் நீங்கள் கியூடெக்ஸ் இல்லாட்டி பெயிண்ட்டை வச்சு பெயிண்ட் பண்ணிடணும். இது அடுத்த டிப்பு. இல்லை பழைய விளக்கை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து கொஞ்சம் ஷாம்பு இருக்கு இல்லையா, ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் பேக்கிங் போ சோடா போட்டுக்கோங்க. இதில் இப்போது நம்ம பழைய எண்ணெய் பிசுக்காக இருக்கிறத இதுக்குள்ளே போட்டுடலாம். விளக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணதுக்கு சொல்கிறேன். இப்போமே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இந்த தண்ணியோட கலரே சேஞ்ச் ஆகிடுது பாருங்கள். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து எடுத்து நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சி இதை அடுப்பை அணைச்சி அந்த சூட்டில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்போ நமக்கு கொஞ்சம் கூட நல்லா அழுக்கு போயிடும். நல்லா இது க்ளீன் ஆகிட்டு இது வெறும் தண்ணியில் கூட கழுவிட்டு நம்ம தொடச்சி வச்சுட்டா இப்போ பாருங்கள் எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் க்ளீன் ஆகிட்டு. இந்த மாதிரி கேண்டில்ஸு எல்லாம் நம்ம பொருத்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சுட்டா போகிறோம், ஈஸியாக இருக்கும். அந்த நேரம் நம்ம சங்கடப்பட வேண்டாம். இது எல்லாம் ரெடியாக வச்சிட்டோன்னா டக்கு டக்குன்னு எடுத்து பொறுத்ததுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.